ஓம் சக்தி. தர்மபுரி மாவட்டம் காந்தி நகர் 6வது கிராஸை சார்ந்த ராஜேந்திரன் சரண்யாதேவி தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து முதல் மாதம் தான் கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. 3 மாசம் கும்பப்படையில் சாப்பிடணும் எல்லா தம்பதிகளுக்கும் தெரியும். இவங்க ஒரே அமாவாசை தான் வாங்கி சாப்பிட்டாங்க. அதுல இருந்து 3வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு ஒரு குழந்தைய வரமாக கேட்டு வந்த தம்பதிகளுக்கு இரட்டை கருவாக தக்க வச்சு இரண்டை குழந்தைகளும் பெண் குழந்தையாக அவங்களுக்கு அள்ளி கொடுத்திருக்காங்க நம்ம சேலத்து மகமாயி. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோட அற்புதங்களையும் அதிசயங்களையும், அதே போல அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம், பச்சை பயிர் வேண்டுதல் காணிக்கையாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. இந்த குழந்தைங்க இருவருமே அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. 3 ஆண்டு காலம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாசம் தான் கும்பப்பள்ளி சாப்பிட்டீங்க. 3வது மாதம் மனம் இறங்கி ஒரு கருவை வரமா கேட்டு வந்தீங்க. அம்மா உங்களுக்கு இரட்டை கருவாக தக்க வச்சு இரட்டை குழந்தை கொடுத்திருக்காங்க, பெண் குழந்தைகளாக. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த இடத்துக்கு நான் வரும்போது, நான் வந்த புதுசுல ரொம்ப நேரம் நின்னுட்டுருந்தேன். 10 மணிக்கு வந்தேன். ஆனா நான் 3 மணிக்கு தான் சாப்பிட்டேன்.
சரிம்மா.
நம்பிக்கையோடு இங்க வந்து நின்னேன். எனக்கு ஆனா அன்னைக்கு நம்பிக்கையோடு இருந்துச்சு. அந்த அம்மா கண்டிப்பா எனக்கு தருவான்னு.
சந்தோஷம்
ஆனா உடனே தந்துட்டாங்க. அதுவும் 2 பொண்ணு.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க நம்பி வரவங்க கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைக்கும். அந்த அம்மா நம்புனா கண்டிப்பா கிடைக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை.
கண்டிப்பாங்க. சந்தோஷம் சந்தோஷம். இந்த முதல் ஒரே மாதம் தான் சாப்பிட்டீங்க. 3வது கருத்துங்கிறப்போ இரட்டை கலந்தேன்னு சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
3 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். போகாத ஹாஸ்பிட்டலே இல்ல. கடைசியா எனக்கு தெரியாது. யூடியூப் பார்த்து தான் வந்தேன். வந்து உடனே கிடைச்சோன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் பார்க்கும்போது நெறைய பேருக்கு சொல்லி இங்க வந்து நெறைய பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை பொறந்திருக்கு, எல்லாமே நடந்திருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம்.
அதுவும் நீங்க நீங்க அன்னதானம் பண்ணும்போது நீங்க மூஞ்சி சுளிக்காம எல்லாருக்கும் நல்லது பண்றீங்க.
கண்டிப்பா
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பாங்க. இதே போல உங்களை போல கும்பப்படையலுக்காக வருகின்ற பக்தர்களுக்கும் நம்ம சேலத்து மகமாயி உடனுக்குடனே மனமிறங்கி இல்லங்காம எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கங்க. நன்றி நன்றி.